விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, பரணி நட்சத்திரம். அன்பர்களே, இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு ஒரு உயர்வு இன்று கிடைக்கும். ஒரு முக்கிய இடத்தை அலங்கரிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று தவிப்பு, குழப்பம் ஏற்படும் நாளாக காட்டுகிறது. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா செலவுகளை இன்று நீங்கள் செய்வீர்கள் என்று காட்டுவதால் செலவு செய்யும் விஷயத்தில் கவனம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு. எதிர்பார்த்த நல்ல செய்தியும் வந்து சேருகிறது. நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வரும். இது நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஆனால் ஊதியம் சற்று குறைவு என்று காட்டுகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை இன்று நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள், நற்பெயர் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வேலையை அல்லது நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலையை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். இதில் முழு கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்ல யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலியைப் போல் இருப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வந்து சேர வேண்டியதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரும் போராட்டத்தை நீங்கள் நிகழ்த்த வேண்டி வரும். நிகழ்த்துங்கள், நல்லதை பெற்றுக்கொள்ளும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத விருந்தாளி வீடு தேடி வருவார் என்று சமாளிக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு பிடித்த ஒரு உறவு உங்களுக்கு பிடித்தமானதை இன்று செய்யும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களாயின் ஆண்களாலும் ஆண்களாயின் பெண்களாலும் சிற்சில கஷ்டங்கள் வரவழைத்து கொடுக்கப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மனம் போல் எதுவும் நடக்கும் நாள். விரும்பியது கிடைக்கும் நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாததை நீங்கள் ஜீரணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இன்று ஏற்படும். சாப்பாட்டு பிரியர்களுக்கு ஃபுட் பாய்சன் என்று சொல்வார்களே, அது ஏற்பட இன்று வாய்ப்பு அதிகம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்ப்புகளை முறியடிக்கும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்து கொண்டு இருக்கின்றீர்கள் உங்களுக்கு வர வேண்டியதை பெற்றுக்கொள்வதற்காக. ஆனால் கால தாமதம் ஏனோ ஏற்படுகிறது, கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மதிப்பும் புகழும் உயரும் நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் திறமையை காட்டி அந்த திறமை செல்லுபடியாகி உங்கள் புகழ் உயரும் நாள், நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காட்ட வேண்டியதை காட்ட வேண்டிய விதத்தில் காட்டாததால் அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். கூடுதல் கவனம் வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து எதை விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள் உங்கள் முயற்சியால். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. வேறு வழி இல்லை, எது கிடைத்ததோ அதை விரும்பத்தான் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் பேசும் உங்கள் பேச்சின் இனிமை இன்னும் பல காலத்துக்கு கேட்டவரால் மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்க செய்யும். அத்தகைய இனிப்பான பேச்சு இன்று உங்கள் பேச்சு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கராராக பேசும் நாள் இந்த நாள். கண்டிப்புடன் பேசும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.